ஸ்டார்டிங்கில் எடுத்த கண்டென்ட்டை நான் கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன். அதுக்கு காரணம் கேட்டிருந்தீங்க நிறைய பேர், என்ன விட்டுட்டீங்க என்ன விட்டுட்டீங்க என்ன அதை பற்றி பேசுறது இல்லைன்னு. அதுக்காக ஒரு சரியான நேரம் வேணும்ல. இன்னைக்கு எனக்கு அந்த நான் சொன்ன விஷயம்லாம் எனக்கு கைக்கு வந்திருக்கு. இதை அனுப்பின நண்பர் வந்து பெயர் சொல்ல நான் விரும்பலை. அவர் ஹாய் ப்ரோ அப்படின்னு போட்டு அனுப்பியிருக்காரு எனக்கு. அவர் எதுக்கு அனுப்புனாருன்னா, என் சேனல் பார்த்துட்டு தான் அந்த விஷயத்தையும் அனுப்புனார். இந்த சேனல் வந்து இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கேட்பாங்கன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் பேசுறதுனால நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு ஹாய் ப்ரோன்னு போட்டு அவருடைய பேர் போட்டிருக்காரு. இது பிளானிங் ஃபுல்லாக பாலா அப்படின்ற பேரை யூஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, எத்தனை சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு பணம் அனுப்பி விட்டாங்களோ இப்போ நல்லா இருக்காங்களா, அந்த பணத்தை திருப்பி எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம சொல்லியா கொடுக்க போறாங்க, ஆனால் கேட்க வேண்டியது நம்ம கடமை, கொடுத்தாலும் கேட்போம் நம்ம. இவங்க ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக அந்த அமௌண்ட் தான் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காரு. அந்த பெரிய ஸ்டோரி இருக்கு ப்ரோ, அதாவது அதில் வந்து ஒரு பெரிய கதையே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் சொல்றது எல்லாத்தையுமே பக்கத்தில் உங்களுக்கு லெட்டராகவும் நான் போட்டிருக்கேன். அவருடைய மெசேஜை ஃபுல்லாக நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் சென்ட் பண்ணியிருக்கேன். அவருடைய பேரை மட்டும் மறைச்சு, ஏன்னா அவருடைய சேஃப்டிக்காண்டி. அதில் என்ன சொல்லியிருக்கோம்னா, அந்த பாலான்றவர் அப்படி கிடையாது, அவர் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் மைண்டான ஆள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அவர் இது மட்டும் சொல்லலை, வீடியோஸ் கொஞ்சம் அனுப்பியிருக்காரு எனக்கு. இந்த வீடியோவையும் நான் பக்கத்தில் ப்ளே பண்ணுறேன். இது ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் இது ஒரு வீடியோ. அதில் வந்து ஃபோட்டோவாக இருக்குது நிறைய எனக்கு. உங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இதாக எனக்கு அனுப்பியிருக்காரு. இதை பக்கத்தில் ப்ளே பண்ணுறேன், ப்ளே பண்ணுறதை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சிங்க பெண்மணி தானே. ஆனால் குற்றம் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் வந்து ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், அவர் என்ன சொல்லியிருக்காரு, எடுத்தாச்சு. இதில் என்ன அனுப்பியிருக்காருன்னா, இந்த ஃபங்க்ஷன்லலாம் பாலா அண்டு இப்போ இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே போனாங்க, எங்கே ப்ரோ போயிருந்தாங்களாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அதுவும் அந்த ஃபோட்டோவை காமிச்சே கேட்டிருக்காரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட்டில் சுரேந்தர் ப்ரோ சும்மா ட்ரெண்டிங்காக கூட இருப்பார், பட் அமௌண்ட்லாம் அவருக்கு அமௌண்ட்டுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார் ப்ரோ, பட் பாலா அப்படி இல்லை ப்ரோ அப்படின்னு அனுப்பியிருக்காரு. இதில் ஏதோ ஒரு விஷயம் ஓடி இருக்கு. இப்போ இருக்க விஷயமும் அப்போ இருக்க விஷயமும் ரொம்ப சேஞ்சு. இப்போ இவர் எனக்கு வீடியோ அனுப்பியிருக்காரு பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருக்காரு. இவருமே ஒரு சேனல் வச்சுருக்காரு.
நான் அவரை பற்றி நான் பேச விரும்பலை. ஏன் காரணம்னா, அவர் என்னை வந்து நீங்கள் சொல்லி பேசலாம்னு சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு சொல்லி பேசிடுவேன். அவர் வந்து எனக்கு இதெல்லாம் அனுப்பியிருக்காரு. ஒரு சாதாரணமாக இப்படி ஆரம்பிக்கிற சேனல் இந்த டைமிங்கில் வர முடியாத பணம், இவருடைய இறப்புக்கு அப்புறம் சப்ஸ்கிரைபர் அனுப்பின பணம், சப்ஸ்கிரைபரை வச்சு வந்த பணம், இதை வச்சு தான் அவங்க ராயல்ட்டியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்றதை கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம்னே வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபர் அனுப்பின பணத்தை அவங்க அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது ஒரு மரியாதை, அது அவங்களுடைய உரிமை. அவங்க கேட்டாலும் கேட்காட்டி நம்ம வாங்கினதை திருப்பி கொடுத்துடணும், ஒன்று. ரெண்டாவது, இந்த சேனல் ரன் ஆகும்போது இவங்க கேட்கறது தான், இந்த சேனல் ரன் ஆகும்போது இத்தனை பேர் உள்ளே இருந்தோம்ல, இப்போ ட்ரெண்டிங்கிற பேரில் இவ்வளவு பேர் எங்கேருந்து வராங்க? அப்போ ஏதோ தப்பு நடக்குது தானே. அந்த தப்பை ஏன் யாரும் கேட்க மாட்டேன்றாங்க? இவங்களை பார்த்து மற்றவங்களும் தப்பான பாதையில் போகக்கூடாதுன்னு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு கருத்தோடு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அவருடைய சேனல் நான் போய் பார்த்தேன். அவர் ரொம்ப ஹார்ஸாக ஃபோர்ஸாக ஓப்பனாக வஞ்சிருக்காரு. எல்லாத்தையுமே ஓப்பனாக வஞ்சிருக்காரு, பச்சை பச்சையாக வஞ்சிருக்காரு. பார்த்தேன். நம்மளுக்கு அந்த வார்த்தைகள் தேவையில்லை, அவ்வளோ ஹார்ஸ் ஃபோர்ஸ் தேவையில்லை. நம்ம சொல்ல வேண்டியதை பொறுமையாக சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நம்மளுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற ஒரே ஒரு காரணம் நம்ம சரியான வழியில் போகிறோம் அப்படின்றது தான். ஸோ இவருடைய கேள்வியை வந்து நான் இங்கே பதிவு செய்கிறேன். அவருடைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பக்கத்தில் ட்ராவலை ஓட விட்டுருங்க, அது எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக மறைக்காமல் எதுக்கும் பயப்படாமையும் தெளிவுபடுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா நம்மளுக்கு நம்மள்ட்ட ஒரு 4 சேனல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே வர வர எல்லாருமே கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்க. தவறை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த பாதையில் அவங்க போக மாட்டாங்க. அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோஸ் இதெல்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் லைவ் போடும்போது 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, என்னங்க இப்போ அப்படியே நிப்பாட்டிட்டீங்க, பயந்துட்டீங்களான்னு. இதில் பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம், கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். இன்னும் ஒவ்வொருத்தராக நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிப்போம். எல்லாத்தையுமே கேள்வி கேட்போம். கேள்வி கேட்குற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருப்போம். பதில் கிடைக்குதோ இல்லையோ, கேட்க வேண்டியது நம்ம கடமையில் கேட்போம். நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம சேனல் மூலமாக 4 பேருக்கு தெரியப்படுத்துவோம். அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், இந்த மாதிரியான திருட்டுத்தனம்லாம் நடக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதில் இப்படி எப்படி இவ்வளோ ராயல்ட்டியான வாழ்க்கை, இதை பற்றி அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ 5 மினிட்ஸ் கூட ஒருத்தவங்க சீர்காழியிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க எனக்கு. இந்த மாதிரி ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ விஷயம் இருந்துமே எங்களால் சமாளிக்க முடியல, ரன் பண்ண முடியல, ஆனாலும் இது எப்படி சாத்தியம்னு எங்களுக்கு தெரியலைங்க. எல்லாருமே கேள்வியோடு தான் இருக்கோம். அவ்வளோ பணம் வருமா, அவ்வளோ பணம் வருமா, அப்படி வருதா, இல்லை உங்களுக்கு வருதான்னு கேட்குறாங்க. எனக்கெல்லாம் கண்டிப்பாக பணமே வரல, கவலைப்படாதீங்க, வந்தால் சொல்லிடுவேன் நான். காசு பணம் கைக்கே வந்துச்சுன்னா கூட நல்லதை செஞ்சுட்டு போயிடுவோம் 4 பேரோட. இந்த மாதிரி ரூம் போட்டு கூத்தடிக்கிறது, 4 பேரை கூட்டு ஊரை சுற்றுறது, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த பாதையில் போனோம்னா அழிச்சிரும், ஆளை அழிச்சிரும். அந்த மாதிரி வேணாம் நம்மளுக்கு. யார் வாயிலும் விழுகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தப்பு செய்யவே மாட்டாங்க.
யார் வந்தா என்ன, என்ன பேசுனா என்ன, நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறவங்க எல்லா தப்பையும் சேர்த்து செய்வாங்க. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இவர் கூட இருந்த நண்பர்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ விஷயத்தையும் யோசிச்சு அப்படியே பத்திரப்படுத்தி வச்சிருக்காரு. பார்ப்போம், என்னைக்கே ஒரு நாள் உண்மை வெளியில் வராமையா இருக்கும். ஆனால் இடையில ஒருத்தவங்க கேட்டாங்க, இந்த பையனையே இவங்க தான் கொன்றிருப்பாங்களோன்ற ஒரு டவுட்லாம் இருக்குது சார் அப்படின்னாங்க. இதெல்லாம் இப்போ நிறைய நடக்கிற இடத்துல நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அதாவது அன்னைக்கு வந்து அவர் இல்லைன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் எல்லார்ட்டையும் உட்காந்து ஒரு துண்டை போட்டு அழுது வீடியோ போட்டு பணம்லாம் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ராயல்ட்டியாக ஒரு டிஷர்ட்டையும் ஒரு பேண்ட்டையும் மாட்டிக்கிட்டு நம்ம 4 இடத்துக்கு போகிறது வரதை வீடியோ எடுத்து போட்டு சப்ஸ்கிரைபர் திருந்தணும்ல. ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்ன விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன். ரோட்டு கடையில் உட்காந்து 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கி 3 ரூபாய்க்கு சட்னி வாங்கி உட்காந்து திங்கிறவன் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு ஹையஸ்ட்டாக ஏற்றி விட்டுட்டு போயிடுறான். அவங்க பழைய கஞ்சி சாப்பிடும்போது அவங்க அதை பண்ணுறாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்க ஸ்டார் ஹோட்டலில். இவன் ரோட்டில் உட்காந்து ரோட்லேயே உட்காந்து இட்லியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க. அது கரெக்டாக தான் இருக்குது. யாரை ஏற்றி விடணும்னு பார்த்து ஏற்றி விடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துருங்க. குடும்பத்தில் இருக்க பெண் பிள்ளைகளும் சரி குழந்தைங்களும் சரி தப்பான பாதையில் போயிருங்க. நேர் வழியில் பயணிக்கிற எவ்வளவோ சேனல் இருக்காங்க, அவங்க பின்னாடி போங்க. நன்றி.